என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் ஒருவரின் புகைப்படத்தை உனக்கு காண்பிக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நிச்சயமாக இந்த புகைப்படத்தை பார்ப்பதற்கு உனக்கு பல தடைகள் வரும். இந்த தடைகளை எல்லாம் தாண்டி நீ இந்த புகைப்படத்தை பார்த்து விட்டாயானால் இனி எந்த கொம்பனாலும் உன்னை அசைக்க முடியாது. யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு தடைகளையும் ஏற்படுத்த முடியாது. இது உனக்கான வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து முடிப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற பல அதிர்ஷ்டங்களையும் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். பொதுவாகவே ஒவ்வொருவருக்கும் இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டோமானால் நம்மை சுற்றி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் நம்மை என்னவாக மாற்றும் என்பதனை நிச்சயமாக நம்மால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையானது உன்னை சுற்றி என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? வலிகளை தாங்கி தாங்கியே என் பிள்ளையினுடைய மனது கல்லாகி விட்டது. இப்பொழுது எல்லாம் என் பிள்ளைக்கு காயமும் இல்லை, வலியும் இல்லை. போலியான சந்தோஷம் மட்டும்தான் நிலைத்திருக்கிறது. இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் என் குழந்தைக்கு உருவாகி விட்டதல்லவா? இப்படிப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் உனக்கு கொடுத்தது இந்த துரோகத்தின் வழிதானே. என் பிள்ளையே, அம்மா ஒன்றை சொல்கிறேன், கவனமாக கவனித்து கேள். ஒருவர் உன்னை வெறுத்து விட்டார், ஆனால் அதை நீ எதிர்பார்க்கவில்லை. இதுதான் நம் வாழ்க்கை, இப்படித்தான் நம் வாழ்க்கை செல்லும், இதுதான் நம் வாழ்க்கையின் கடைசி கட்டம் என்று நீ நினைத்த பொழுது அது இல்லை, அவர்களுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்வது போல அவர்கள் உன்னை விட்டு விலகிச் செல்கிறார்கள். அப்படியானால் அந்த நேரத்தில் என் பிள்ளை, நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? நீ எதிர்பார்க்காத ஒரு விஷயம் சட்டென்று முறியும் பொழுது உன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் காலம் முழுமைக்கும் அதை நினைத்து நினைத்தே நீ வருந்தி கொண்டிருக்கின்றாய். ஆனால் அதே நேரம் இதுவெல்லாம் அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்று நீ சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? இதுவெல்லாம் அவர்களுக்கு எப்படிப்பட்ட உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்று நீ சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? என்ன தெரியுமா? இதுவெல்லாம் அவர்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை கொடுக்கும் என்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் அவர்கள் எதிர்பார்த்ததுதானே, இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று தெரிந்துதானே அதனை செய்கிறார்கள். வேண்டாம் என்று முன்கூட்டியே வெறுத்துத்தானே இதை செய்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ எதற்காகவும் கலங்கிவிட வேண்டாம். எதற்காகவும் என் பிள்ளை நீ கண்கலங்கி நிற்க வேண்டாம். உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ கவனத்தில் கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் நமக்கு இன்னல்களும் சோதனைகளும் நடந்திருந்தாலும், எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்களும் கவலைகளும் இருந்திருந்தாலும், என் பிள்ளையே, வேண்டும் என்றே இதுபோன்று நம்மை ஒதுக்குகின்ற இவர்களை தேடிச் செல்வதோ நினைத்து கலங்குவதோ ஒருபோதும் கூடாது. உன்னை எல்லாம் இவர்கள் பதம் பார்த்து விடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. நம்மை எந்த இடத்தில் வைத்திருக்கிறார்கள் என்று தெரியாமலேயே நாம் இவர்களை பற்றி அதிகமாக யோசித்து இவர்களுக்கு அதிகமான இடத்தை கொடுத்து விடுகின்றோம். நிச்சயமாக இவர்களை எல்லாம் இனிமேலாவது நீ புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். முட்டாள் போல எல்லா விஷயங்களையும் எப்பொழுதுமே எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ தேவையில்லாமல் செய்து கொண்டிருக்க கூடாது. தவிர்க்க முடியாத இழப்புகள், வெளிப்படுத்த முடியாத உண்மைகள், தாங்க முடியாத துன்பங்கள், அனுபவிக்க முடியாமல் சில சந்தோஷங்கள், இப்படியாக மாறிப்போன உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா என்று நீயும் கலங்கித்தான் போகின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, உன் அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்வது எல்லாமும் இது போன்ற காரியங்களுக்காகவோ இது போன்ற மனிதர்களினுடைய எண்ணங்களுக்காகவோ உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்பொழுதும் விட்டு விடாதே. உன்னை சோதிக்க இவர்கள் செய்வது அத்தனையிலும் இந்த வாழ்க்கையை நீ இப்படியே விட்டுவிட வேண்டும் என்பதற்காகவும், இந்த வாழ்க்கையில் எதையுமே நீ தொடர்ந்து விடக்கூடாது என்பதற்காகவும் தான் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது. உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனையோ உண்மைகளை நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி இந்த விஷயங்களை எல்லாம் உனக்கு எல்லாவற்றிலும் சரியானதொரு புரிதலை நிச்சயமாக கொடுத்து விட வேண்டும். இனி எல்லாமும் இந்த வராகியினுடைய அன்பு கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய புரிதலையும் நடத்தும். மிகப்பெரிய அளவிலான உண்மைகளை நிச்சயமாக உன் முன்னால் கொண்டு வந்து தரும் என்பதனை நீ புரிந்து கொள். எத்தனை முறை இந்த வாழ்க்கையை நினைத்து நீ கலங்கினாலும் என் பிள்ளை, இனி எந்த இடத்திலும் வருத்தம் கொள்ளாதே. உன்னோடு இந்த வராகி நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காமல் தெளிவான விஷயங்களை யோசித்து என் பிள்ளை சரியானபடி உனக்குரிய நம்பிக்கையை பெற்றுக்கொள்ள நீ தயாராக வந்துவிடு. அம்மா எப்பொழுதும் உன்னை காக்க உனக்காக இருக்கிறேன் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் புரிந்துவிட்டால் அது போதும். நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை அழுத்தமாக சொல்கிறேன் என்றால் என் பிள்ளை அந்த அழுத்தத்திற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறது என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகளும் இந்த நேரங்களும் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
இனி எல்லாமுமாக உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் நேரம். இனி அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. தாயினுடைய அன்பும் தாயினுடைய அரவணைப்பும் எப்பொழுதும் உனக்கே உனக்கென வந்து கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையை என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்றும் ஏதுவென்றும் கடந்து உனக்குரிய நம்பிக்கையை உறுதிப்படுத்த நீ முன்னே வர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. வராகி சொல்வது போல அப்படி என்ன புகைப்படத்தை நமக்கு காண்பிக்கப் போகின்றாள்? இந்த புகைப்படத்தை பார்த்தால் நமக்கு என்ன நடக்கும் என்ற பல சிந்தனைகள் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? நிச்சயமாக உன்னுடைய நம்பிக்கையை நான் ஒருபோதும் பொய்யாக்க மாட்டேன். நீ யோசிக்கின்ற விஷயங்களை ஒருபொழுதும் உன் வாழ்க்கையில் நடத்தாமல் நான் விட்டுவிட மாட்டேன். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தைக்கு பார்த்து பார்த்து நான் சொல்கின்ற இந்த வேளையில் நீ எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான மிகப்பெரிய உண்மைகளை நிச்சயமாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. மிகப்பெரிய அளவிலான சந்தோஷங்களை எப்பொழுதும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தை நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு நான் வருகின்ற இந்த காலத்தை என் பிள்ளை கட்டாயமாக என்னவென்று நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எந்த இடத்திலும் கதிகலங்கி நிற்காதே. எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் நினைத்து என் பிள்ளை வேதனைப்பட்டு நிற்காதே. உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு விரும்பியதையெல்லாம் நிச்சயமாக தந்திடும் என்பதனை புரிந்து கொள். நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை விட சிறப்பானதொரு சந்தோஷத்தை உனக்கு கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் என் பிள்ளை நீ காணப்போகின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். உன்னை பல இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்து மீட்டெடுக்கின்ற இந்த தாயானவள் இனியும் வரக்கூடிய சூழ்நிலைகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்காமல் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இதோ நான் காண்பிக்கின்ற இந்த புகைப்படத்தை பார். நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற பல குழப்பங்கள் இன்றே தீர்ந்துவிடும். எதை எதையோ யோசிக்கின்ற நேரம், எப்பேற்பட்ட விஷயங்களையும் நினைக்கின்ற இந்த நேரம், என் பிள்ளையினுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் அத்தனையும் வெளியேற வேண்டிய காலம். உனக்கு நான் நல்லதை நடத்துவேன் என்பதனை புரிந்து கொண்டாயா? பெருமாளின் புகைப்படத்தை, விஷ்ணு பகவானினுடைய புகைப்படத்தை நான் உனக்கு காண்பித்திருக்கின்றேன்.
பள்ளி கொண்ட இவரினுடைய புகைப்படத்தை கண்ட என் பிள்ளை, நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ பேரதிர்ஷ்டத்தை அடைந்திருக்கிறாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஏகாதசி நாளில் இது போன்ற ஒரு விஷயம் யாருக்கும் கிடைத்திராத ஒரு பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு விரும்பியபடி மிகப்பெரிய மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் நீ இழந்துவிட்ட பல விஷயங்களுக்கான சரியான முடிவுகளும் உனக்கு கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. எந்த இடத்தில் நமக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வருந்தாதே. உனக்கானவற்றை எல்லாம் நான் சரியாக நடத்தி கொடுக்க வேண்டிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது. உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் எப்பொழுதுமே நான் சரியாக உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இனிமேல் என் பிள்ளை உனக்குள் ஏற்படுகின்ற மாற்றங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்குள் இந்த வாழ்க்கை கொண்டு வந்து தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ள தயாராக இரு. நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்கே என்றும் இந்த வாழ்க்கை தருகின்ற ஒட்டுமொத்த விஷயங்களும் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்வதற்கே என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். தேவையில்லாது உனக்கு இந்த வாழ்க்கையில் ஏற்படுத்திய விஷயங்கள் அத்தனையிலும் நீ விரும்பியபடி உனக்கானவை எல்லாமும் உன்னை வந்து சேரக்கூடிய நேரம் வந்து விட்டதல்லவா? என் பிள்ளை, கலங்கிடாது. இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்த சூழ்நிலைகளை கவனத்தில் கொண்டு உனக்கு வேண்டியபடி எல்லா வெற்றிகளையும் நீ நிறைவாக பெற்றிட தயாராக இருந்து விட்டால் அது போதும். எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையையும் நினைத்து கலங்காமல் இந்த வாழ்க்கையை நீ வென்று காட்ட வேண்டும். உனக்கானவற்றையெல்லாம் எப்பொழுதும் சரியாக நீ பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அம்மாவின் அன்பிற்கு எப்பொழுதும் உனக்கு பல நன்மைகள் நடந்துதானாக வேண்டும். இந்த தாயானவள் என்னுடைய அன்பினால் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டங்கள் எல்லாம் உனக்கு கிடைத்துத்தான் ஆக வேண்டும். இனி எதையுமே என் பிள்ளை விட்டு விடாதே. இந்த சந்தர்ப்பங்களையும் இந்த சூழ்நிலைகளையும் நினைத்து என் பிள்ளை கலங்காதே. உனக்கு வேண்டியதை எல்லாம் நிச்சயமாக நான் நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது. இனி என்னவானாலும் ஏதுவானாலும் என் பிள்ளை எந்த இடத்திலும் நீ எதற்காகவும் கலங்கி நிற்காமல் உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு வெற்றியை சரியாக கொடுக்க வேண்டும். எதிர்வரக்கூடிய மாற்றங்கள் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான சரியான புரிதலை கொடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்னாலும் நான் இருக்கிறேன் என்பதனையும் எந்த நேரத்திலும் நான் வருகிறேன் என்பதனையும் நீ சரியாக உணர்ந்தால் அது போதும். இனி எந்த இடத்திலும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து விடாதபடிக்கு உனக்கான நன்மைகளை நான் நடத்தி தருவேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும்.
இந்த நிலை மாறி உன் வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்று காண வேண்டும். உனக்கான உண்மைகளை நிச்சயமாக என் பிள்ளை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். வரக்கூடிய நாட்கள் இனி என் குழந்தைக்கு வாழ்க்கையில் இழந்த பல விஷயங்களை மீட்டு கொடுக்கும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் தொலைத்த பல விஷயங்களை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். அத்தனைக்கும் சேர்த்து இந்த வாழ்க்கையில் பேரானந்தத்தை என் குழந்தை நீ அடைய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு எதிர்வரக்கூடிய அத்தனையும் உனக்கு வேண்டியபடி நிச்சயமான நம்பிக்கையை கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தட்டும். எதையுமே தாண்டி என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட ஒவ்வொன்றையும் நிச்சயமாக அடைந்து விட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. ஏகாதசியில் பெருமாளை கண்டவர்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பதுதானே உண்மை. என் குழந்தையை, ஏகாதசியை குறிப்பாக வைகுண்ட ஏகாதசியில் பெருமாளை காண்கின்றவர்களுக்கு நிச்சயமாக சொர்க்கத்தில் மோட்சம் கிடைக்கும் என்பதுதானே உண்மை. என் பிள்ளையே, நீ இதையெல்லாம் எப்படி எடுத்துக்கொள்கிறாய் என்பது அல்ல, இதுவெல்லாம் உன் வாழ்க்கையை எப்படி மாற்றப் போகிறது என்பதனை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். உன்னை சுற்றிலும் நான் வந்து விட்டேன். உன்னை தேடியும் இந்த வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களையும் நான் கொடுக்க தயாராகிவிட்டேன். இனி நடந்து முடிந்தது எல்லாமும் உனக்கு கொடுக்கின்ற பேரதிர்ஷ்டத்தை என் பிள்ளை சரியாக புரிந்து கொள். உன்னை சுற்றி நான் தருவதை நீ நிச்சயமாக சரியாக ஏற்றுக்கொள். இனி உன்னால் இந்த வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கை தானாகவே உனக்குள் வந்துவிடும். இந்த நம்பிக்கையினால் உன்னுடைய வாழ்க்கையை நீ வென்று காட்ட வேண்டும் என்பதனை ஒருபோதும் மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் எதற்காகவும் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தை கைவிடாது. உன்னோடு நான் நடத்துகின்ற இந்த உண்மைகளை என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கு இந்த தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் நிச்சயமாகவும் நிறைவாகவும் உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்னாலும் உனக்கான நல்ல மாற்றங்களை நான் நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் வராகி சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற அர்த்தங்களும் உனக்கு நிச்சயமாக புரியும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.